இரும்பு வச்சே பல்ல விளக்குறீங்களா?
காங்கிரீட் போடுறாங்களா வீட்டில எல்லாம்?
ஆமாம்.
நீ பாருங்க, கம்பி வச்சு கட்டியிருப்பாங்க, அதில் காங்கிரீட் போடுவாங்க.
ஆ,
அந்த காங்கிரீட் உள்ளார இறங்கணுங்கிறது என்ன செய்வாங்க?
இரும்பு பைப்பா கம்பியை குத்துவாங்க.
ஏதோ ஒரு கம்பியை வச்சு டென்னமும் கம்பியை வச்சு இப்படி குத்துவாங்க, அப்போ இறங்கும். அது போல தான் இது டென்னமும் கம்பி மாரி தான் இது.
இங்க பாருங்க கறி குழம்பு.
மாப்பிள்ளை எப்படி சுத்தமாக சாப்பிட்றோம் பத்திலாங்களா?
அம்மா
Village Kari Soru நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விகேஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஈட்டிங் சேலஞ்சுங்க. என்னன்னு பாக்குறீங்களா? ஆளுக்கு 10 பூண்டு புடி dosa இருக்குங்க. நம்ம கிச்சானோட ஃபேவரேட் பூண்டு புடி dosa. பத்தாயிரத்துக்கு நம்ம வியூவர்ஸ் எல்லாருமே கமெண்ட்ஸில் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க பூண்டு புடி dosa சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. அதனால் இன்னைக்கு 10 பூண்டு புடி dosa ஒவ்வொரு ஆளுக்கும் வச்சுருக்கோம். அதோட 5 நாட்டுக்கோழிங்க, 3 நாட்டுக்கோழி, அதில் 2 கருங்கோழிங்க. அதையும் இன்னைக்கு கட் பண்ணியிருக்கோம். கட் பண்ணி நல்லா கிரேவியாக செஞ்சு வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு கோழியை 4 பீஸாக போட்டதுங்க. பீஸெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே மொக்கு மொக்கா இருக்கு பாருங்க. ஒரு பீஸு எவ்வளோ இருக்கு பாருங்க. நான் மொத்தம் 5 கோழி போட்டிருக்கோம். இதை தான் இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்ச் சாப்பிட போகிறோம். அதோட ஆளுக்கு 3 3 முட்டை இருக்குது, அவிச்ச முட்டை இருக்குது. அதையும் இன்னைக்கு வெளுத்து கட்ட போகிறோம். நீங்கள் பார்க்க போகிறீங்க. போட்டியில் இந்த போட்டியில் யார் யார் கலந்துக்கிறோன்னா, நான், மாப்பிள்ளை, கிச்சான். வெட்டுக்கிளி இன்னைக்கு வரலங்க, ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாப்ல, அடுத்த வீடியோவில் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. சரி அப்படின்னு இருக்கோம். வழக்கம் போல் இந்த போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு, தோக்குறவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் காத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டையுமே போட்டியோட இறுதியில் பாருங்க. வியூவர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பூண்டு dosa வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி. அதனால தான் இன்னைக்கு இந்த பூண்டு dosa சொல்கிறோம். இங்கே பாருங்க, பீஸை பார்க்கையிலே எப்படி இருக்கு பாருங்க. இந்த பீஸை பார்க்கையில எனக்கே எச்சு ஊறுதுன்னா உங்களுக்கு சொன்னால் வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கும். உங்களுக்கெல்லாம் சொல்லவா வேணும்? சரி சரி சரி. வெடை கோழிங்க, கூவி 10 நாள் தான் இருக்கும். அதை 4 பீஸா போட்டு நல்லா ஃப்ரீயாக உட்காந்துட்டு அழகாக பொறுமையாக ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. வேற லெவலில் இருக்கும்.
அம்மா, குவி 10 நாளுங்கிறீங்களா?
ஆ
எண்ணிட்டு இருந்தீங்களா என்ன? எப்படி கரெக்டாக சொல்றீங்களா?
குத்து மதிப்பாக அதை சொல்கிறதா மாப்பிள.
ஆ ஆ, அடிச்சு விடுங்க அடிச்சு விடுங்க.
ஆமாம். ம் கோழியை பார்த்தாலே தெரியல.
ஆ
ஆமாம் ஆமாம், 10 நாள் தான் இருக்கும் கூவி.
ஆ, நல்லா கோழி தான் மாமா.
ஆமாம்.
கறி நல்லா சாஃப்டாக இருக்குது.
ம்
ஒரு முண்டு முண்டியாடலாம் அன்னைக்கு.
ம் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனோம்னா மாப்பிள, போனவுடனே இலையை பார்த்தாலே சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லலாம் அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஆ,
அந்த மாதிரி இந்த கோழியை பார்க்கையிலே, பீஸை பார்க்கையிலே இது எத்தனை நாள் ஆகுது கூவிங்கிறது தெரியுது மாப்பிள்ளை.
தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு தான் ஆமாம், அந்த கோழி ஆடு நல்லா அத்துப்படியாக இருக்கியா மாமா.
ஆ
உங்கள்கிட்ட நிறைய கற்றுக்கணும் மாமோ.
கற்றுக்கல.
கிச்சான் வேற பூண்டு dosa பூண்டு தோசைம்மா வசமாக மாட்டிக்கிட்டு இன்னைக்கு அவனுக்கு.
கிச்சா, உன்னோட ஃபேவரட் பூண்டி dosa
இதெல்லாம் சும்மா ரெசிபி ஊடி விட்டு வருவேன்.
சிசிபியா?
ஏதோ இங்கிலீஷ்ல சொல்லிட்டேன்.
கிச்சான் லாங்குவேஜே புது லாங்குவேஜ் மாமா.
ஆமா மாப்பிள்ள, அவன்லாம் ஜுஜுபின்ட்டான்.
ஆ ஆமாம், நான் அடிச்சிடுவோம் மாமா, சாப்பிட்றலாம்.
நீங்க எப்படி
நான்லாம் பூண்டு தோசைன்னு அவன் எப்போ பார்த்தாலும் செரிமானத்துக்கே திங்கிறவன்.
சாப்பிடலாமா?
இந்த
நீங்க போ, நீங்க தஞ்சாவூர் பொண்ணெல்லாம் அடிக்கடி பூண்டு dosa சாப்பிடலாம்.
இல்லை இல்லை மாமா, அது மாதிரிலாம் சாப்பிட்டது இல்லை.
இப்போ வர குறைச்சில மாப்பிள்ள, தஞ்சாவூர் பொண்ணை சொல்ல மாட்டேங்கிறீங்களா?
இல்லை எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, அதனால நான் சொல்கிறது இல்லை மாமா அதை வீடியோவில். ஆமாம், எல்லாம் வம்பிழுக்கிறாங்க, அதனால் நான் சொல்லலை.
வம்புழுக்குறாங்களா? வீட்டுக்கு தெரிஞ்சு போயிருச்சு, பிரச்சனை ஆயிருது.
தெரிஞ்சு போயிடுச்சு, பெரிய பிரச்சனையும் ஆயிடுச்சு.
தஞ்சாவூர் போனா ஏதோ தின்னு தின்னுட்டு வர்றியா?
அதனால் ஆமாம், கையை வந்தோடனே மோந்து பார்க்குறாங்க கையெல்லாம். அதனால நான் சாப்பிட்றதும் இல்லை, சொல்கிறதும் இல்லை அதை.
சொல்றது இல்ல, அந்த அளவுக்கு உங்க மேல நம்பிக்கை.
ஆமாம் ஆமாம், இலைய போட்டுட்டு வள வளன்னு பேசாமல் சீக்கிரம் ஆரம்பிக்கணும் ஆமாம்.
மாப்பிள்ள ஆரம்பிக்கணும், அவ்வளவுதானே.
ஆமாம் ஆ
எனக்கு மட்டும் என்ன மாப்பிள்ள, அப்படியே எச்சு ஊறுது எனக்கு, சாப்பிடணும் போலதான் இருக்கேன்.
ஆமாம், உண்மையிலே அதான் டக்குன்னு விட்டு எல்லாம் இப்போ ஸ்டார்ட் பண்ணி எடுத்துரு.
ரைட்டு கிச்சா, சாப்பிட ஆரம்பிக்கலாமா மாப்பிள்ள?
ஆ 2 2 3.
ரெடி, 1 2 3. வியூவர்ஸ், லெக் பீஸை பாருங்க, அப்படியே ஒரு கோழியை நாலா போட்டதுங்க, அவ்வளோதான். நாலில் ஒரு பாகம் இது.
அம்மா முறையான பிசுவாமா அது. ஆ
இங்க பாருங்க கடைக்கோங்க.
ஆமாம், சாப்பிட்றத பார்த்தா எனக்கே ஊறுது, தின்னுட்டே இருக்கேன் அப்படியே ஊறுது வாயில. ம் ஆமா, என்ன பல்லு விளக்கிட்டீங்களா? பல்லு விளக்கிட்டீங்களாங்கிற கமான்ஸில் மாமா வந்து பல்லு விளக்குறாரு எலும்பு வச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி விளக்கிட்டே போல இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆ அம்மா இப்போ அதான் சிக்கன் ஜெயிக்கிறோம் இருக்கோம்மா. ஏம்மா சாப்பிட்றோம் திரும்ப வச்சா பல்ல விளக்குறீங்களா?
அப்படியே மாப்பிள கறி உள்ளார பிசுக்கிட்டுக்கா உள்ளார தள்ளி விட்டுறது ஜாலியா.
கமெண்ட்ஸில் அப்படிதான் கேட்டிருந்தாப்புல. ஆ
இப்போ நம்ம எப்படி காங்கிரீட் போடுறாங்களா வீட்டில எல்லாம், நீ பாருங்க கம்பி வச்சு கட்டியிருப்பாங்க, அதில் காங்கிரீட் போடுவாங்க.
ஆமாம். ஆ
அந்த காங்கிரீட் உள்ளார இறங்கணுங்கிறது என்ன செய்வாங்க,
இரும்பு பைப்பை கம்பியை குத்துவாங்க.
ஏதோ ஒரு கம்பியை வச்சு தென்னமும் கம்பியை வச்சு இப்படி குத்தி விடுவாங்க, அப்போ இறங்கும்.
ஆ
அது போல தான் இது தென்னமும் கம்பி மாரி தான் இது.
இப்போ கோழிக்கு கோழி காலை வச்சு குத்துனா தான் உள்ளே போகுங்கிறியா? புதுசு புதுசாக சொல்றியாமாம்மா, நிறையா சொல்லிகிட்டு இருக்கியா?
இது கரும்பு சார் மாரி கோழி காலை கடிச்சு உரிக்கிறேன், கரும்பு சாப்பிட்டா அப்படி இருக்கு, அதே போல இருக்கும்.
ஆ ஆ ஆமாம்.
அப்படியே வீடியோ வீடியோ டவர் எடுத்துருவோம்னு சொல்கிறது தான் மறந்துடுறது.
ம் ஆ
உதரெல்லாம் விட்டு மாப்பிள்ள வாயெல்லாம்.
ம் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்க, எடுத்துட முடியாதுங்களா?
ம் ம் இது சாப்பிட்றது ஞாபகம்.
ஆ ஆ
ம்
இந்த பூண்டு தோசைக்கும் இந்த கிரேவிக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும்மா.
ம்
அதுவும் தோசையில் ஊறினோன்னே அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம்
கிச்சான் போடுறவன் இங்கே பாருங்க, கோழியோட கருங்கோழி இருக்குல்ல, அதோட கழுத்து மாமா அது.
ம் ம்
ம்
மாப்பிள்ள உங்களுக்கு மட்டும் தான் இருக்கானா?
ஆ
எனக்கு ஒரு நாட்டுக்கோழி கழுத்து பாருங்க, சூப்பர் வீசு பண்ணிட்டு பாருங்க பாருங்க.
ம்
ஐயோ இங்கே பாருங்க கழுத்தை ஆட்டா. இது வந்து கிராப்பு கோழின்னு சொல்லுவாங்கங்க. கிராப்பு கோழியில் கழுத்து நீளமாக இருக்கும். அந்த கோழி இங்கே பாருங்க எனக்கு வந்திருக்கு. கழுத்துக்கிட்டு நல்லா இருக்குங்க ஆனால் சாப்பிட்றதுக்கு. மாப்பிள்ளை வர கழுத்து எவ்வளோ பெருசு பாருங்க மாப்பிள்ளை, பாருங்க
ஆமாம். என்ன அம்மா வளைஞ்சது அப்படின்னு தெரியல, இவ்வளோ பெருசாக இருக்குது.
வர மாப்பிள்ளை எவ்வளோ பெரிய கழுத்து.
ம்
இது கோயிலெல்லாம் கடா வெட்டினாங்கன்னு வச்சுக்கேன், வெற்றால மெயினாக வந்து கழுத்து கறி எடுத்துட்டு போவாங்க தெரியுமா?
ம்
நல்லா கழுத்தை உள்ளார விட்டு வெட்டுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மாப்பிள்ள.
ஆ ம் ம்
நாட்டுக்கோழியெல்லாம் எப்படி இருக்குங்கிறியா?
டேஸ்ட்டாக இருக்குது இந்த கருங்கோழி கழுத்தும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமாம்மா. அடிச்சுட்டு எலும்பெல்லாம் திப்பிருங்காமோ, எலும்பையும் நோங்கி தின்னுபடாதியா, டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு ஒரே தான்.
ம்
dosa செம்ம டேஸ்ட்டாக இருக்கா? சுடும்போது தின்னியா இல்லையா?
வீட்டில் செஞ்சாடா? எத்தனை?
ரெண்டு.
ஆ அதில் ஆமா வீட்டில் தின்னுட்டு தான் வந்திருக்கோம்.
ம் ம்
பீஸு மாமா அருமையாக வெந்துருக்கோம்மா.
ம்
இங்க பாருங்க முட்டை.
மாப்பிள்ளை, நம்ம ஃபேவரட் பீஸ் மாப்பிள்ளை.
மாமா
ஆஹா.
அம்மா எனக்கு வந்து லெக் பீஸ் கருங்கோழி சாப்பிடுவான்.
ஆ
இங்கே பாருங்க கருங்கோழி லெக் பீஸு. ம் வாயில் வச்சிட்டோன்னா அம்மா
ம்
கருங்கோழி வச்சோன்னா அப்படியே கழுடுது பாருங்க, சூப்பராக இருந்துச்சு.
இங்க பாருங்க சூப்பர் பீஸ்.
பிச்சானுங்க மொட்டை மொட்டை பீஸ் மாமா.
ம்
ஆ என்னடா மூஞ்சி பூரா மசாலாவாக இருக்குது, அப்படியே எடுத்துட்டு போடா. நாளைக்கு காலைல அம்மா வலிச்சு திருப்பி குழம்பு வச்சுருவாங்க.
மாப்பிள்ளை, எலும்பு அப்படி கடிச்சு சாப்பிடணும் புரியுதா இல்லையா?
ஆ எலும்பு சாப்பிட்றதுல உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை மாமா.
ம்
சிறந்த எலும்பு சாப்பாட்டாளர்னு ஒரு பட்டம் கொடுக்கலான்னு இருக்கான் மாமா நம்ம சேனலுக்கு. உங்களுக்கு இதான் மூக்குக்குள்ள விட்டுறாத
மாப்பிள்ளை, கரும்பு எலும்பு ஒன்று மாப்பிள்ளை.
அம்மா. ம் ஆமாம்.
கரும்பு எப்படி கடிச்சு சாப்பிடுமா, அது போல் எலும்பை கடிச்சு ரசித்து ருசிச்சு சாப்பிடுங்க.
ம்
டேஸ்டெல்லாம் வேற லெவலில்.
ஆனால் எலும்பு சாப்பிட்ற மாதிரி யாரும் உங்களை மாதிரி யாருமே சாப்பிட முடியாதாம்மா.
ம் மாப்பிள பூண்டு dosa பூண்டோட காரம் மட்டும் இறங்கி அது தெரியும்.
ஆமா
அந்த காரமே வித்தியாசம் தெரிவிச்சுக்கலாம்.
ஆ தெரியுது தெரியுது. ஆமாம்,
மிளகா தூளுக்கும்
பூண்டு காரமும் மிளகா காரமும் இது வித்தியாசம் தெரியுது.
பூண்டு காரம் அப்படியே அழகா சூப்பராக இருக்கு பாருங்க.
சித்தான் சொல்லுவான், போய் செரிமானத்துக்கு பூண்டு dosa சாப்பிடுன்னு சொல்லுவாங்கல்ல, உண்மையில அவன் டேஸ்ட்டை நல்லா உணர்ந்துருக்கான். ஆமா, எனக்கே இதான் ஃபஸ்ட் டைம் இந்த dosa, இந்த கருங்கோழி அப்புறம் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
அதான் dosa ஊறி போய் அப்படியே அந்த கிரேவி ஊற்றினா புட்டுக்கிட்டு ஒரு பாப்பா.
ஆமாம் ஆமாம், ஊர்னாதாம்மா டேஸ்ட்டு.
dosa முழுசா தூக்க முடியல
பிச்சுட்டு ஒத்துது அப்படியே.
மாப்பிள.
ஆமாம்,
கருங்கோழி பீஸை பாருங்க மாப்பிள.
பீஸானா முறையான பீஸா போட்டுருக்காருமா.
ஆடா, கருங்கோழியில ரத்தம் உள்பட கருப்பா இருக்கும் மாப்பிள.
ஆமாம்,
வியூவர்ஸ், கருங்கோழினா சதையெல்லாம் அப்படியே கருப்பா இருக்கும். ஈவன் ரத்தம் கூட கருப்பாக தாங்க இருக்கும். வந்து கருப்பாக இருக்கும் சொல்லுவாங்க, இருந்தாலும் கொஞ்சம் டவுட்டு தான்.
கருங்கோழிலையா? ஆ, ஆனால் கறி எல்லாம் ஃபுல்லாக இதாக தான் அம்மா இருக்குது.
மாப்பிளை எப்படி சுத்தமாக சாப்பிட்ருக்கோம் பத்தியா மாப்பிள?
அம்மா அம்மா உண்மையிலேயே ரொம்ப சுத்தமாக சாப்பிட்ருக்கீங்க.
ம்
நானும் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி முயற்சி பண்ணி நீட்டாக சாப்பிட்றேன் பாருங்க, அது மாதிரி.
ம் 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 இல்லை மாப்பிள, சித்தன் ஏன் செஞ்சு பார்க்குறான் சாப்பிட்றான்னா?
மாமா என்ன பார்க்கலாம், உங்களை பார்க்கல, இங்கே வாங்க.
ம் ம்
ஐயோ, ஆமாம், என்னால் முடியலை.
வியூவர்ஸ், போட்டி வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிச்சு. இலையில வச்சிருந்த 10 பூண்டு தோசையையும் அதோட சிக்கன் பீஸ் இருக்குல்லையா, நாட்டுக்கோழி பீஸு, சிக்கன் பீஸு, அதையும் 3 முட்டை எல்லாத்தையும் சுத்தமாக சாப்பிட்டு முடிச்சது நான். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சா அவ்வளோ சாப்பிட்டாங்க. மாப்பிள்ளையை கம்பேர் பண்ணல கிச்சா அதிகமாகவே சாப்பிட்ருக்காங்க. பரவாயில்ல, நல்லது. ரெண்டாவது வந்து நம்ம கிச்சான் கொடுத்துர்லாங்க. ஓரளவு dosa சாப்பிட்டாங்க. ஒரு 1.5 dosa போல் மிச்சம் வச்சுட்டாங்க. கறி ஒரு கால் சைஸு முட்டை இருக்குது, பீஸு ஒரு பீஸ் வச்சுட்டான். இங்கே பாருங்க, எலும்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கறியை திங்காமல் வச்சுருக்கான். பரவாயில்ல, ஏதோ இருந்தாலும் இந்த அளவுக்கு சாப்பிட்ருக்கானா உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம் தான். வெட்டுக்கிளி இருந்தான்னு வச்சுங்களேன், இதை இந்த சொச்ச மிச்சத்தெல்லாம் சாப்பிட்டு அதை ஃபில் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு இவங்களே ஜெயிக்கக்கூடிய வாய்ப்போட கடந்திருக்கும். வெட்டுக்கிளி ஃபங்க்ஷனுக்கு போனதுனால கிச்சானோட வெற்றியை நழுவ விட்டான். இப்போ தெரியுதா வெட்டுக்கிளியோட அருமை? ஸோ அதனால ரெண்டாவது இடம் நம்ம கிச்சான். மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளைங்க. என்னன்னு தெரியலங்க, மாப்பிள்ளை நல்லா அதும்பாரு, போவாரு, தஞ்சாவூர்ல சாப்பிடுவோம் பாரு. இன்னைக்கு என்ன நினைச்சாருன்னு தெரியல, ஏதோ காரணம் வச்சிருப்பாரு. ஆனா 3 dosa போல மிச்சம் வச்சுட்டாரு, 2 பீஸ் மொக்கான பீஸ் 2 தான் வச்சுட்டாரு. என்னன்னு தெரியல, அவர் என்னன்னு கேட்டுருவோம். என்ன மாப்பிள்ளை நல்லா சாப்பிட்டுருவே, என்ன மாப்பிள்ளாச்சு?
ஆமாம்மா, நடுவூரில் பட்டாதரப்பு விழா இன்றைக்கி போனாங்க, அதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, போனேன்.
ஆ ஆ ஆ ஆ
சரி வீடியோ எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா ரொம்ப கண்ட்ரோலாக தான் உட்காந்து பார்த்தேன்.
ஆ
இங்கே போட்டால் ஆட்டுக்கறி, மீன், முட்டை கிட்ட அப்படியே வாசனை இழுக்குது. என்னால் கண்ட்ரோல் பண்ணி உட்கார முடியலை. அவருக்கு கேட்டேன் ஃபோன் பண்ணி, எவ்வளோ நேரங்க ஆகும் வீடியோ எடுக்கன்னு. அவர் சொன்னார் எப்படியும் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், வெந்துக்கிட்டு இருக்குன்னாரு. சரி அதுக்குள்ளே லைட்டாக சாப்பிடுவோம்னு சாப்பிட்டேன். அங்கே இருக்க டேஸ்ட்டில் ஃபுல்லாக வளைச்சி கட்டணுன்னே இங்கே நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம்.
இல்லை, லைட்டாக சாப்பிட்றேன்னு கறி குழம்பு, மீன் குழம்பு, ரசம், மோர், இதுதான் லைட்டா மாப்பிள்ள உங்களுக்கு?
அவர் என்ன பண்ணிட்டாரு, இல்லை அவர் சாப்பிட்டுட்டு இருந்தா கொஞ்சமாக வைங்கண்ணே. சரி அவன் பக்கத்தில் பயிலுவா இன்னும் வை மாப்பிள்ளைக்கு வை வையின்னு வச்சுட்டாங்க. அதை எடுத்து கொடுக்க மனசும் இல்லை, நல்லாவும் இருந்து போயிட்டு கோச்சிக்கோன்னு சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
கோச்சு வாங்கலன்னு சாப்பிட்டு முடிச்சிட்டியா?
ஆனால் இங்கே தோத்துட்டேன்.
மாப்பிள்ளை, நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா கிச்சா பூண்டு dosa சுட்டுட்டு இருக்கையிலே 2 dosa எடுத்து சாப்பிட்டாங்கிறான்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் சொன்னான்.
அப்போ பார்த்தா அவனும் ஜெயிச்ச மாதிரி தான் கணக்கில் வரும்.
ஆ உண்மைதான்,
உங்களோட கதைக்கு கொஞ்சம் கூட அளவே இல்லைங்க.
எல்லாமே அப்படிதான் போல இருக்கு. ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல பசியை. சாப்பாடு அது மாதிரி நான் என்ன பண்ணுறது, பார்த்தோன்னே உட்காந்துட்டேன்.
சரி ரைட்டு, நம்ம வந்து போட்டியில தான் காலாண்டு பரீட்சை மூணாண்டு பரீட்சையில் ஃபுல் மார்க் எடுத்துட்டு எக்ஸாம் மெயின் எக்ஸாமில் ஃபெயிலாக போயிட்டோம்னா ஃபெயில் தான், ரைட்டா?
ஆமாம் ஆ ஆமாம், அதே ஃபெயிலு ஃபெயிலு தான், ஃபெயிலு தான்.
அது போல் நீங்கள் போட்டியில் இங்கே ஃபெயில் ஆகிட்டா ஃபெயில் தான். அதுதான் நம்ம எடுத்துக்கணும்.
ஆமாம் ஓகே,
காலாண்டில் ஃபுல்லாக மார்க் எடுத்தோம், ஆஃப்டேலில் ஃபுல் மார்க் எடுத்தேன் அப்படிலாம் சொல்லாதீங்க.
அந்த சரி ஆமாம், பனிஷ்மெண்ட் பண்ணிடலாம்.
சரி,
ம் ஆ சரி,
பனிஷ்மெண்ட்டுக்கு தயாராகிக்கலாம். இதெல்லாம் இந்த காலாண்டு அரையாண்டு தேர்வுலாம் அதில் சேர்த்துக்கப்பட மாட்டாது.
அப்போ
நீங்கள் இது முழாண்டு தேர்வில் ஃபெயிலு.
ஃபெயிலு.
ஸோ நீங்கள் பனிஷ்மெண்ட்டுக்கு தயாராகிக்கணும்.
சரி சரி ஆமாம்,
பேசிக்கிட்டே பரிசை விட்டுறாதியா, இங்கே கொண்டாங்கய்யா.
ஆ உங்கள் காரியத்தில் கரெக்டாக இருக்கியா? ஆ
அதை நினச்சிட்டா தான் மாப்பிள்ள சாப்பிட முடியுது கடைசி நேரத்தில்.
ஆ இது வேற என்ன நம்ம நோட்டெல்லாம் கரெக்டாக இருக்கும் மாமா.
ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்கிறாங்க.
ஆ
ஆமாம் ஆமாம், பயிர் வைக்கையில அளந்து வைப்போம், எண்ணி வைப்போம்.
ஆ ஓகே மாமா,
மாப்பிள்ளை, இப்போ உங்கள் டியூட்டிக்கு ரெடி ஆகிட்டீங்களா?
ரெடி ஆகிட்டேன் வாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது?
பனிஷ்மெண்ட் டியூட்டிக்கு
ஃபெயில் ஆக்கி விட்டோன்னே முலாண்டில். அப்புறம் என்ன அதில் பேசுறதுக்கு எந்த வேலையும் இல்லை. ம் வாங்க. அப்புறம்
இன்னைக்கு என்ன பனிஷ்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அந்த மாடு ஒரு சிவப்பு மாடு நிற்கி பாருங்க. அந்த மாடு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக முட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாட்டை போய் நீ கொம்பை போய் தொட்டுட்டு வாங்க மாப்பிள்ளை பார்ப்போம். இதுதான் உங்களுக்கு இந்த பனிஷ்மெண்ட்.
அம்மோ வேற ஏதாச்சும் சொல்லுங்க அம்மா. அது பாட்டுக்கு படாத இடத்துல பட்டு தூக்கி வீசிட போதை விட்டு.
கொம்பை போய் தொட்டுட்டு தான் வர போறீங்க. போய் தொட்டுட்டு மட்டும் வாங்க.
ஏன் பயமா இருக்கு. வேறு சிவப்பு சட்டை வேறு போட்டிருக்கான் மாடு. படத்தில் பார்த்தீங்கன்னா சிவப்பு சட்டை போட்டால் விரட்டி விரட்டி குத்தும். அது மாதிரி நீங்கள் ஏதோ சஸ்பென்ஸாகவே இருக்க பயமாக இருக்காரு நீங்கள் சொல்கிறத பார்த்தாலே.
சும்மா தொடுங்க மாப்பிள்ள, அப்படின்னு என்ன செய்யுதுன்னு பாத்துருவோமே, பாத்துருவோம் போங்க.
ஆ பாத்ரூம் அப்புறம் குத்துன பிறகு என்னத்தை பார்க்கறது? தூக்கிட்டு போவியா? அதுக்கப்புறம் பார்த்தான்னா பார்க்கலான்னு தான்.
வாங்க வாங்க பாத்துக்கலாம் போங்க.
ஆ போவா இது ஏன் சட்டையை பார்த்தோம்னா வரும் இருக்கும் அம்மா.
அது வரைக்கும் தாங்க வருது நேரம்.
அது மாமா போகிறேன், ஏதாச்சும்னா ரெடியாக இருங்க சொல்லிட்டேன்.
நான் ரெடியாக வந்துடுறேன் மாப்பிள்ள.
ஆ வா வா ஓ வா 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 வா.
ஆமாம் ஆமாம், போதுமா மாப்பிள்ளை.
எப்பா இது என்னது மாமா? உண்மையிலே ஏதோ முட்டும் இருக்கும் அம்மா அந்த மாடு.
அது ஒன்று கொம்பை பிடிச்சி எல்லாம் அப்புறம் எங்க முட்டுறது?
ரொம்ப பிடிச்சா தூக்கி அது இருக்க பாடிக்கு என்ன தூக்கி வீசிட்டான்.
டக்குனு கொம்பை பிடிச்சிருக்கா.
ஏய் ஹேய் வா வா
போய் கொம்பை பிடிங்க மாப்பிள.
வா வா
என்ன மாப்பிள ஜல்லிக்கட்டெல்லாம் பாத்துருக்கீங்களா இல்லையா? எப்படி பிடிக்கிறாங்க தெரியல இல்லையா மாட்டா?
வா. ஜல்லிக்கட்டுலாம் பார்த்துருக்கேன். வா வா.
கொம்பை பிடி மாப்பிள.
பிடிச்சிட்டான் மாமா, பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டான் மாமா.
ரைட் மாப்பிள.
மாடை அடக்கிட்டேன் பாருங்க.
அடக்கிட்டீங்களா? அது மேயிற இதுல உங்களை கவனிக்கல இல்லைன்னு வச்சுக்கோங்க. இங்க இருக்க பீ மேய்ஞ்சிட்டு தான் இருக்கு. ரெண்டாவது நீங்க அடக்குனது பசுமாடு.
அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்க கொம்பை தான் தொட சொன்னீங்க. அது பசு மாடா காளை மாடா நான் தொட்டுட்டேன்.
சரி ரைட் ரைட் மாப்பிள.
ஆமா ஆமா.
சரி அது முட்டுறது வருது மாப்பிள.
இங்க பாருங்க, உண்மையிலே காளை மாடை வருது மாமா.
அந்த மாடு முட்டுறது வருது.
இருங்க, அதையும் அடக்கி காட்டுறேன்.
அதையும் அடக்கிட்டீங்களா?
வா.